இங்க வந்து கொஞ்ச நாள் கழிச்சு சாமிகள் வந்து அந்த இது எழுதியிருந்தாங்க, காயக்கல்பத்துக்கான சத்து எல்லாம் எந்தெந்த விஷயத்துல இருக்குதுன்னு எழுதியிருந்தார் ஒரு புத்தகத்துல. நம்ம உடம்புல எந்தெந்த இது சாப்பிட்டா அது நம்ம உடம்பு காயக்கல்பம் ஆக்கிறதுக்கான சக்தி அதுல இருக்குதுன்னு வேர்க்கடலையில இருக்குது, நீர்மோர்ல இருக்குது, இப்ப நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. தென்னம்பூல இருக்கு, தென்னம்பூ பால் பிஞ்சு அதை குடிக்கலாம். ஆனா தேங்காயில இளநீல அது இல்ல, உடம்பு குளிர்ச்சி தான் அது நல்லதுதான். ஆனாலும் அந்த காயகல்பத்துக்கான அந்த சம்பந்தமான சத்து அதுல இல்ல, பதனியில இருக்குது. நான் உடனே சொன்னேன், கிராமத்துல தானே இருக்கிறீங்க, பதனி அங்கங்க கல் இறக்குறா, எனக்கு எதனா பதனி எடுத்து வந்து கொடுங்கப்பா, பதனியில இருக்கு. ஏன்னா காலையில சாப்பிட்டா, நான் இன்ஜினியரா ஒர்க் பண்ணி இருக்கும்போது அந்த பதனியெல்லாம் குடிப்பேன். அங்க மெட்ரா, இது பெரிய பியூட்டி என்னன்னா கிராமம் தான் பேரு. மெட்ராஸ்ல இருக்கும்போது அங்க வல்லாரக்கீரையில இருந்து பதனியில இருந்து எல்லாம் கிடைக்குது, மெட்ராஸ்ல எல்லாம் கிடைக்குது. கிராமத்தை இங்க வந்து உட்காந்துங்கன்னு கீரை ஓடுன்னா கெஞ்ச வேண்டியதாகுது, பதனி ஓடுன்னா கெஞ்ச வேண்டியதாகுது. பால் இங்க கிராமத்துல உட்காந்து எனக்கு பாக்கெட் பால் வாங்கி கொடுக்குறேன், பவுடர் பால் தான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், ஒரிஜினல் பால் வாங்கி வந்து கொடுக்கவே மாட்டேன். அது என்ன தெரியல, இங்கதான் எல்லாம் அறுபொருளா இருக்குது. அப்புறம் பதனி கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடுங்கப்பான்னா சரின்னு சொல்லிட்டு கக்கடாம்பாளத்துல இருந்து டெய்லி கொஞ்சம் அது வந்து சுண்ணாம்பு தடவி இறக்குனா பதனியா, அந்த சுண்ணாம்பு தடவாத விட்டானா கல் ஆகுது. இது எனக்கு தெரியாது இந்த சீக்கிரட்லாம். அப்படி எடுத்துட்டு வந்து தனிமையில இருக்க எடுத்துட்டு வந்து வச்சாங்க. அவங்க வைப்பாங்க, எடுத்து ஒரு பதினோரு மணிக்கு பூஜை ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு வந்து பதினொரு மணிக்கு நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்தது, ஸ்வீட்டா இருந்ததுன்னா. நம்ம ஆளுங்க தான் தெரியல, ரொம்ப நம்ம பசங்களாம் எவ்வளவு திறமைன்றதெல்லாம் அடிக்கடி நிறைய சொல்லியிருக்கிறேன். அதுல இது ஒரு திறமை. இப்ப ஒரு நாள் அவன் வந்து சுண்ணாம்பு தடவாத இறக்கிட்டானா. சுண்ணாம்பு உங்களுக்கே இப்ப புரிஞ்சு போச்சு பாரு விஷயம். சுண்ணாம்பு தடவாத இறக்கிட்டானா எனக்கு வந்து அது வைக்க வச்சிருக்க கூடாது ஒண்ணு இல்ல ஸ்லிப் எழுதிக்கும் போது சாமி இது சுண்ணாம்பு தடவாத இறக்கிட்டான், இது பதனி கிடையாது, இது கல்லுன்னு எழுதி வச்சிருக்கணும். இது திறமை உச்சகட்டம் இதுங்க. அழகா போச்சுங்க, நம்மளுக்கு என்னத்து வம்பு அப்படியா, நம்மளுக்கு தான் தினம் வைக்கிறது வச்சிடணுமா. அழகா போச்சுங்க, அதை கல்லு வாங்கி எடுத்து வந்து வச்சிருச்சுங்க. எனக்கு இந்த டெக்னிக் தெரியாது, சுண்ணாம்பு தடவுனா கல்லு. நானும் இதை எடுத்து குடிச்சிட்டேன். ஒன்னும் பயந்துடாதீங்க, ஒன்னும் போதை வந்து எல்லாம் ஆடல. அப்புறம் இந்த ஞாயிற்றுக்கு அன்னைக்கு சாயந்தரம் எதுவும் கேட்டா சனிக்கிழமை வந்து, அப்ப இன்னைக்கு ஸ்வீட்டாவே இல்ல, அது ஒரு மாதிரி இருந்தது இன்னைக்கு பதனி மட்டும் எப்படின்னா. சாமி குடிச்சிட்டீங்களா அன்றா அந்நேரத்துக்கு. இப்ப குடிக்காத என்னடா பண்றேன்னா, ஐயோ அது பதனி இல்ல கல்லுண்டா. அப்புறம் ஏன்டா வச்சுங்க, சாமிக்கு வைக்கிறது விடக்கூடாதுன்னு வச்சுட்டாங்களா. அடப்பா இல்ல ஒரு ஸ்லிப் எழுதி வைக்க கூடாது, அது சுண்ணாம்பு தடா மறந்துட்டானா சாமி. சரி எப்படி அவன் வந்து உடுக்குன்னா இறக்குறான், அது ஒரு மரத்து பதனி உனக்கு தான் கொடுக்கும் கொடுத்துட்டான், நானும் என்ன பண்ண தெரியாது வச்சுட்டாரா. நானும் என்ன பண்ணது கூட்டிட்டேன்.
இப்ப பாருங்க, சாமி கல்லு குடிக்கல உங்களால யாருங்க வெளில போய் சொல்ல முடியுமா? எங்க சாமி கல்லு குடிச்சதே இல்லை, இப்ப சொல்லவே முடியாது. நான் குடிச்சிருக்கேன். எனக்கு பயங்கர வெக்ஸ் ஆயிட்டேன் ரொம்ப. அன்னைக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு, ரொம்ப வெக்ஸ் ஆகி பஞ்சமா பாதத்துல ஒண்ணு அந்த கல் குடிக்கிறது திருடுறது போய் சொல்லு, பஞ்சமா பாதம் ஒண்ணு செய்ய வச்சிட்டீங்களா உங்களை நம்பி ஒரு ஒரு நாள் கல் குடிச்சிட்டேன் நானு. ரொம்ப ரிஸ்க் இந்த பசங்க கூட இருந்தா ரொம்ப ரொம்ப ரிஸ்க். உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம். நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். இதுங்கிட்ட வந்துட்ட உடனே எனக்கு பிரம்ம ஞானம் மறந்து போச்சு, அந்த ஞானம் மறந்து போச்சு. இந்த பசங்களை எப்படி சமாளிக்கிறது, இதுங்க பண்றதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது, எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இப்ப எனக்கு இதே வேலை தான். அழகா பகவான் நினைக்கிறத விட்டு இதுங்களை நினைக்க வச்சுடுச்சிங்க. ஆனா இதுல பெரிய பியூட்டி சொல்றேன் பாருங்க, பெரிய விஷயம் இது உள்ளேயே இருக்கு பாருங்க. ஆஹ் ரொம்ப வெக்ஸாகி இது எப்படி பகவான் எப்படி இதை அளவு பண்ணா இல்லையா? நான் அதை குடிக்கும்போது ஏதோ ஒரு இறை நிலை எவ்வளோ சொல்றேன், எனக்கு எவ்வளோ அனுகிரகம்லாம் பண்ணிடுறான். அந்த இறைவன் இதை தடுத்துருக்கலாம்ல, ஏதோ ஒரு ரூபத்துல இது தடுத்துட்டு இருக்கலாமே. ஏன் பகவான் இது நம்ம அதை குடிக்க விட்டு வேடிக்கை பார்த்ததுதான் இது குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அது என்ன மதியம் காலையில பன்னெண்டு மணிக்கு விஷயம், சாயந்தரம் ஆறு மணி விஷயம் இந்த வாந்தி எடுக்க முடியும். அது எப்ப ஜீரணம் போயிட்டு இருக்கோம். அப்ப எனக்கு டவுட், ஆனா கல்லு இருந்தா போதை வருன்றாங்களப்ப ஒண்ணுமே வரலையன்றான். என்ன தொடர்ந்து குடிச்சா வரும்போது அது அது ஏதோ தெரியல. ஆனா ஒரு பெரிய பியூட்டி. ஆஹ் அப்பதான் இவர் பழக்கடைக்காரர் ஒருத்தர் வருவார் இல்லையா, பிச்சை, அவர் வர வந்தார். அப்ப பேசிட்டு இருக்கும்போது வந்தார் அவரு. நாங்க இந்த விஷயம் எல்லாம் இப்ப நடந்ததெல்லாம் தெரியாது. இப்ப ஒரு பாவம் நல்லா நார்த்து டூர் பத்ரிநாத்துக்கு போயின்னு இருக்கார். அவருக்கும் ஒரு புண்ணியம் சேர்ட்டான், தலையாத்திரை தானே போறாரு. அவர் வந்து உட்காந்தாரு. சாமி சாமி நான் இன்னைக்கு திருமாணிக்குழி போயிட்டு வந்தேன் அப்படின்னாரு. திருமாணிக்குழின்னா அப்பதான் முதல்ல நான் அவர் மூலமா தான் கேள்விப்படுறேன். நான் வந்தேன் தவிர அது இப்பதான் இதெல்லாம் திருமாணிக்குழி போயிட்டு வந்து எங்க இருக்குதுன்னா பக்கத்துல தான் இருக்குது. அது ஒரு பெரிய வேடிக்கை சாமி அவரு. என்ன பண்ணாங்க, திருமாணிக்குழியில பிரம்மச்சாரியா வந்து பெருமாள் பூஜை பண்ணாராம் சிவனை. அதனால ஒரு ஸ்கிரீன் போட்டு அந்த ஸ்கிரீன் பின்னால வந்து உட்காந்து ஆஹ் பூஜை பண்ணாரா அப்படின்னு. அதுல என்னங்க அந்தந்த கோயில்ல விசேஷம், அந்த கோயில்ல அப்படி விசேஷம் போகுதுன்னு. அது இல்ல சாமி, இன்னைக்கு பெருமாளுக்கு கல்லு வச்சு பச்சாங்க சாமி. அங்க என்ன வீரபத்திரனுக்கு படைக்கிறது கேள்விப்பட்டுக்கிறோம், ஐநா எதை அந்த சிறுதெல்லாம் கல்லு கருவாடுலாம் வச்சு படிக்கிறது நல்லா கேள்விப்பட்டுக்கிறோம் நம்ம. அவரா சொல்ற பெருமாளுக்கு போய் கல்லு வச்சு படிச்சாங்க சாமி, எனக்கு ஒண்ணு புரியல, ஆச்சரியமா இருந்தது. கேட்டேன், என்னப்பா பெருமாளுக்கு போய் எங்கன்னா நீ கேள்விப்பட்டீங்களா, பெருமாளுக்கு போய் யாருன்னா கல் வச்சு படிப்பேன், பெருமாளுக்கு போய் கல் வச்சு படியா, எனக்கு ஆச்சரியம் தாங்களா. அங்க இருக்கிறவங்க கேட்டேன், என்னங்க பெருமாளுக்கு போய் கல் வச்சு படி, வெறும் ஆளுக்கு வச்சு படிச்சாலும் பரவாயில்ல, பெரும் ஆளு அது. அப்ப அவங்க சொன்னாங்களா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பெருமாள் வந்து அவரை சுத்தி இருக்கிற அன்பர்களுக்கு வந்து அவங்க தெரியாம கல் எடுத்து வந்து வச்சுட்டாங்க. கல்லுன்னு தெரியாம எடுத்து வந்து பெருமாளுக்கு வச்சுட்டாங்களா? பெருமாள் வந்து அவங்க அன்புக்கு கட்டுப்பட்டு அவங்க மனசு கஷ்டப்படோட இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த கல்லு குடிச்சாராம். அதனால இன்னைக்கு வருஷத்துல ஒரு நாள், இன்னைக்கு நாள்ல ஒரே நாள் மட்டும் பெருமாளுக்கு இன்னைக்கும் நாங்க கல்லு வச்சுதான் படைப்போம். ஆஹா, எப்படி இருக்கும் பாருங்க இல்ல? புரியுதா? பெரிய விஷயம் இல்ல இது, எனக்கே தெரியாத விஷயம் அது. இது நம்ம நினைச்சு கூட பார்க்கல. எவ்வளவு துல்லியமா எவ்வளவு ஷார்ப்பா அந்த தலைவலினா தலைவலிக்கு, அது கல்லுன்னா கல், அது இருக்குது. அது சொல்ல வர தெரியுதா? இருக்கிறது அந்த குரு சீடன் அந்த நிலைகள்னா அது எதுவுமே பொய்யில்லை. இப்போ நான் தான் உண்மை இல்லை, இப்ப பெருமாளை உண்மையாகி போச்சு. பெருமாளால எனக்கு உண்மையாகி போச்சு, என்னால பெருமாள் தான் உண்மைன்னு இப்ப தெரியுது இல்லையா? இப்போ என்னுடைய இந்த அனுபவம் நான் சொல்லலன்னு வச்சுங்களேன், பெருமாளுக்கு அங்க தலைவலியா அந்த சந்தன பத்து போடுவாங்களான்றது சாதாரணமா உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கும், அது ஒரு ஐதீகத்துக்கு போடுறாங்கன்னு இருக்கும். ஆனா இப்போ என்னுடைய அனுபவத்தை வைக்கும் போது உண்மையிலேயே பெருமாளுக்கு தலைவலி வரும், அதுக்கு சந்தன பத்து போடுறது, அப்ப அதுவும் உண்மையாகி போச்சு. சாஸ்திரத்தை கடைபிடிக்கிறது அது அது உண்மையில காரணத்தோட தான் செய்யறாங்க. எனக்கும் அது வந்து இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ற கூடிய அளவுக்கு அது ஒரு விசேஷமான விஷயமா போச்சு. இந்த கல் வச்சு படிக்கிறது இந்த அனுபவம் இல்லைன்னா அது தனி, என்னமோ கல் வச்சு படிக்கிறாங்க. ஆனா இப்ப பாருங்க எக்ஸாக்டா அந்த நிகழ்வு எனக்கு அதே மாதிரி. அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் அந்த நாள் கல் குடிக்கலாம் சாமின்னு கேட்காதீங்க, இது நடந்து முடிஞ்சிச்சு, அது ஒரு வாட்டி தான். அதுக்கப்புறம் அவங்களும் உஷாரு நானும் உஷாரு. எதுக்குடா நம்ம பதனி கொடுப்போம்னா அப்புறம் திட்டு வாங்கி கூட பதனியே கட் பண்ணிடுச்சுங்க. அந்த வருஷத்துல வானாசாமி உனக்கு பதனி அதெல்லாம் ஒத்துக்காது. அது மாதிரி சொல்ல அந்த அதை சொல்ல வர அந்த இப்படி அனுபவங்கள் என்பது அந்த கடவுளோடு நாம் கடவுளும் நாமும் கடவுளும் கலந்து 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 வரணும். ஆன்மீகம்ன்றது ஆன்மீகன்றது வெறும் வார்த்தையில இருக்கக்கூடாது, வெறும் பேச்சில இருக்கக்கூடாது, வெறும் தத்துவமாவே மட்டும் இருக்கக்கூடாது. ஆண்டவன் தான் உயர்ந்தவன் நாமெல்லாம் இப்படியே இருக்கக்கூடாது. பிராக்டிக்கலா கடவுள் கூட நம்ம மோதணும், கடவுள் நம்ம கூட மோதணும், கட்டி பிடிச்சி புரளணும். நம்ம எப்படி கடவுள் நம்மளுக்கு, நம்ம எப்படி கடவுளுக்கு, அப்போ வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. கடவுளோடு இருக்கிற வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லைன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு பார்வைக்கு? சாமியார் ஒரு வாரம் உள்ள வெட்டு வெட்டு வெட்டுன்னு உட்காந்துக்கிறாரு இல்லையா? எத்தனை சோறு சோறு விட்டு என்னடா பண்றதுன்னு தெரியாது உட்காந்து, அப்புறம் ஒரு ஞாயிற்று கிழமை வெளியில ஆ வா ஒரு நாள் விட்டாங்கடா ஃப்ரீயா அப்படியா இருக்கிறான். இல்ல, அந்த கடவுளோடு வாழ்க்கை அமைய வேண்டும். அதுக்கு சொல்ல வர நீங்களும் அதெல்லாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். பெண்களா இருந்தா அம்பாளுக்குரிய அனுபவங்கள் நமக்கும் வரணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ள வேண்டும். ஆண்களா இருந்தா சிவனுக்குரிய அனுபவங்கள், பெருமாளுக்குரிய அனுபவங்கள், இப்படி அவைகளெல்லாம் வந்தால்தான் அதெல்லாம்.